Hello friends, Kerala lottery 8/10/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. மெயினாக ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே இந்த தீபாவளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு முழு வெற்றியை வந்து நம்ம கன்ஃபார்மாக நம்ம கொடுத்துருவோம் நண்பா. அதனால் வந்து நம்ம நீங்கள் பார்க்குற மாதிரி வந்து உங்கள் நண்பரும் நம்ம வீடியோ பார்க்கட்டும். அதனால் வந்து தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களுக்கும் வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அவங்களும் வந்து ஒரு நல்ல முழு வெற்றியாக வாங்கட்டும். ஓகே, நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 8ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 424 அடிச்சிருக்காங்க நண்பா. நமக்கு பி போர்டை பொறுத்தவரை ரெண்டு ஒரு சூப்பரான வெற்றி. இங்கே பாருங்கள், நம்ம வந்து 3 டிஜிட்டில் பாக்ஸ் கொடுத்துருந்தோம், 425 கொடுத்துருந்தோம். உங்கள் போர்டு கெஸிங்கில் வந்து ஒரு 4 நீங்கள் போட்டு ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சூப்பரான வெற்றி நண்பா. அதாவது பாருங்கள், இது எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்துலலாம் வந்து நமக்கு ஆட்டமே மாறி போயிடுது, மற்ற ஒன்றுமே இல்லை. அதுவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து நேற்று கொடுத்த மாதிரியே வந்து இந்த தீபாவளிக்குள்ளே ஒரு முழு வெற்றியை கொடுத்துருவோம் நண்பா. ஆல்போர்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 நம்பர் வரும்னு சொல்லி நேற்று நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து ஒரு நம்பர் மிஸ் ஆகி போயிடுச்சு. ஆல்போர்டில் 2 சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே நண்பா, நம்ம நாளத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 9/10/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா ஏ போர்டை பொறுத்தவரை 5 2 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது. 5 2 8. பி போர்டை பொறுத்தவரை 8 கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். பி போர்டை பொறுத்தவரை 3 9 1. சி போர்டை பொறுத்தவரை 4 6 0. நண்பா கேஎல்டி புக் பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 25 நிமிஷம் அவ்வளோதான் நண்பா டைம். அதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே வந்து பேமெண்ட் பண்ணிடுவாங்க. ரொம்ப நேர்மையான பர்சன் தான். அதனால் நீங்கள் வந்து தைரியமாக உங்கள்கிட்ட கேம் ப்ளே பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை 51 56 23 83. பிசி பொறுத்தவரை 14 10 94 36. ஏசி பொறுத்தவரை 86 26 54 26. நம்ம 3D box பொறுத்தவரை 239 018 234 296 214 534 460 590 821 121 128. நண்பா 3D பொறுத்தவரை 234 528 285 572 294 718 216 498. நண்பா ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம 4 நம்பர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து நாளைக்கு 3 நம்பர் பாஸ் ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும் ஆட்டமே. அந்த காரணத்தினால தான் வந்து நம்ம வந்து ஒரு 4 நம்பராக கொடுத்துருக்கோம். உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் வந்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க.
2580 கொடுத்துருக்கோம் நண்பா. ஓகே நண்பா, நம்ம நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். மறக்காமல் உங்கள் சேனலில் வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அனைத்து நண்பர்களுக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியோடு நம்ம சந்திப்போம்.